நம்முடைய வழக்கறிஞர்கிட்ட ராமமூர்த்திட்ட நான் அந்த கேள்வியை நிறைய இருக்குது, அவ்வளோத்தையும் கேட்க முடியாது. இதில் அந்த எஃப்ஐஆருக்கான வரைமுறைகளை என்னென்னு செஞ்சுருக்கு. இப்போ நான் தமிழ்நாடு அரசை குறித்து சில கேள்விகள் கேட்கும். மரியாதைக்குரிய ராமசுப்ரமணிய ஐயா என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு விளம்பர அரசுன்றெல்லாம் கேட்க முடியாது, டெலிபரேட்டாக அந்த மாதிரி தவறுகளை செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இந்த வெப்சைட்டில் பதிவு செஞ்சது போலீஸ் துறையினுடைய வெப்சைட்டில் பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஆருக்கான ஒரு நீண்ட நெடிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல், eminent scholar they were participated, Dushyant Mehta, Trivedi, Raja Mukherjee, Udayam, இதனுடைய வழிகாட்டுதல்களை ஒடிசா மட்டுமில்லை, உத்தரகாண்ட் மட்டுமில்லை, மேகாலயா, சிக்கிம் போன்ற எல்லா கேஸுகளையும் உங்களுக்கு அதெல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்லலை. இதில் அவங்க இந்த சென்சிட்டிவ் நேச்சரில் இந்த மாதிரி விவகாரங்களை எப்படி கையாள வேண்டும், கையாளுவது எந்த மாதிரி ரகசியம், போலீஸினுடைய வெப்சைட்டில் மட்டும்தான் போட வேண்டும், டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் போலீஸ் அவருக்கு இக்குவாலண்டான ஆள் மட்டும்தான் இருக்கணும், அதை மெஜிஸ்ட்ரேட் கண்காணிக்க வேண்டும். Both were involve the cases, they have to discuss with them how to move ஃபர்தருங்கிற ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும் அப்படிங்கலாம் ரொம்ப கவனமாக பண்ணிட்டாங்க. அதுக்கு முந்தி ஆர்டிகல் இருபத்தி ஒன்றில் personal liberty, human rights, impartial investigation against any person cognizable offence. How do you feel that?
இல்லை, அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து
நான் லேட்டாக சொல்லிட்டேன், நீங்கள் ஃப்ரீயாக பேசுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் சரி, பாதிக்க குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க.
கரெக்ட்,
குற்றம் சாட்டப்பட்டவர்களை பொறுத்த மட்டும் அதை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ ஒரு குற்றவாளிக்கு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அவர் மீது என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்குங்கிறது தெரியணுன்றது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட், அடிப்படை உரிமை என்ற அடிப்படையில் இந்த எஃப்ஐஆர் எல்லாமே வந்து ஒரு போலீஸ் அந்தந்த மாநில போலீஸ் துறையினோட வெப்சைட்டில் அப்லோட் செய்யணுன்றது டைரக்ஷன்.
ஆம், கரெக்ட் கரெக்ட்,
அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட மேஜிஸ்ட்ரேட்டுக்கு நீங்கள் அதை சமர்ப்பிக்கணும். எவ்வளோ விரைவாக சமர்ப்பிக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணணும். அப்லோடிங் விஷயம் போகணும். அதில் மிக முக்கியமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், தீவிரவாதம் சம்பந்தமான குற்றங்கள், நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான குற்றங்கள், இந்த மாதிரியான சென்சிட்டிவ் நேச்சரில் உள்ள எஃப்ஐஆர் வந்து நீ அப்லோடே பண்ணாதீங்கன்னே சொல்லிட்டாங்க.
வெரி குட், அதில் இருக்கு பண்ண.
பண்ண பண்ண அதே மாதிரி இந்த மாதிரியான குற்றங்கள் செய்த அந்த எஃப்ஐஆர் வந்து அப்லோட் பண்ணாமல் இருக்கிறதுனால என்னுடைய அடிப்படை உரிமை வந்து பறிபோயிடுச்சுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரும் முன்ஜாமீனுக்கு இது ஒரு காரணமாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரி
நீங்கள் வந்து அப்லோடு இந்த மாதிரியான காரணங்களுக்காக அப்லோடு பண்ணாட்டி உங்களுக்கு முன்ஜாமீன் கிடைக்கிறது.
சரி,
இப்போ வந்து செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் ஏல மூன்று ஆண்டுகளுக்கு கீழான தண்டனைகள் உள்ள குற்றங்கள் இருந்தால் நீங்கள் வந்து பழைய சட்டம் சிஆர்பிசி ஃபார்ட்டி ஒன் ஏல நோட்டீஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து அவர் ஆஜராகாத பட்சத்தில் தான் நீங்கள் வந்து கைது நடவடிக்கை தொடரணுன்றது உச்சநீதிமன்றம் இப்போ இப்போ இறுதியாக அது சொல்லியிருக்குது.
ஸோ அந்த மாதிரியான வழிகாட்டுதல்கள் இருந்து இருக்கும் இருக்கிற பட்சத்தில் கூட நீங்கள் ஃபார்ட்டி ஒன் ஏ எனக்கு நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னா பெயில் மேண்டேட்ரி கட்டாயம். இப்போ வந்து ரங்கராஜன் நரசிம்மனுக்கு அதில் தான் எல்லா கோர்ட்லேயுமே பெயில் ஒன்றா கிடச்சிருக்கு. ஏழு எஃப்ஐஆர்லையுமே கிட்டத்தட்ட நாலு எஃப்ஐஆரில் கிடச்சிடுத்து, அடுத்த மூணு எஃப்ஐஆர்லையும் அதில் தான் அவருக்கு பெயில் கிடைக்க போகுது.
கிடைச்சிட்டு சரி,
ஃபார்ட்டி அந்த நோட்டீஸ் கொடுக்காதனால. ஆக இந்த மாதிரியான சூழ்நிலையில் அரசாங்கம் வந்து நேற்றைக்கு நீதிமன்றத்தில் நேற்றைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. நீ நீதிபதிகள் கேள்வி கேட்ட உடனே இன்றைக்கு அந்த ஸ்டாண்டு மாறி இருக்குது.
ரைட்,
நேற்றைக்கு வந்து அரசாங்கம் எடுத்த ஸ்டாண்ட் வந்து என்னென்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் டிஜிபி வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்கிறாரு. டிஜிபி கொடுத்த சர்க்குலர் படி நீங்கள் வந்து டைப் பண்ணும்போதே அது அப்லோட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுது. அப்போ நீதிபதிகள் கேட்டாங்க, அது எப்படி அப்லோட் ஆகும்? நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தானே அப்லோடிங் விஷயமே வரணும் அப்படிங்கிறத கேட்கும்போது, இல்லை நாங்கள் இதை பற்றி விரிவான அறிக்கை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்.
அதாவது
ஸோ டெக்னிக்கல் ஃபால்ட்னா அது கம்ப்யூட்டர் அதுவே டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகிடுமா?
இல்லை இப்போ ஏன்னா
கம்ப்யூட்டரை வந்து ஆப்ரேட் பண்ணுறது வந்து என்னென்னா, உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இந்த அப்லோடிங்கான வேலைகள் செய்கிறது வந்து ஒரு டிஎஸ்பி அதிகாரி தலைமையிலான ஒரு குழு தான் அதை செயல்படுத்தணும்,
district superintendent of police or equivalent post,
equivalent. அப்புறம் வந்து சம்மந்தப்பட்ட மேஜிஸ்ட்ரேட்டுகளையும் நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி அப்லோட் பண்ணணுமா வேணாமுங்கிறது ஒரு வார்த்தை அங்கேயும் கேட்கணும். நீங்கள் இது எதுவுமே பண்ணாமல் அப்லோடு பண்ணாதவங்க இருக்காங்க இல்லையா, அவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் தான்.
yes it should be.
ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு சட்டமும் தெரியலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் அதில் வருது.
இல்லை இப்போ நான் என்ன கேட்க,
ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமாக பாரதிய நியாய சம்ஹிதா அப்படிங்கிற ஒரு சட்டம் உங்கள் பழைய ஐபிசியை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. இந்த பாரதிய நியாய சன்ஹிதாவில் மிக முக்கியமான விஷயங்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இந்த மாதிரியான குற்றங்கள் நடை நடைபெறும்போது அதை அதை வந்து ரிப்போர்ட் செய்யும்போது சம்மந்தப்பட்ட நபர்களுடைய விவரங்கள், பேர், ஃபோன் நம்பர், இந்த மாதிரி விவரங்கள் தெரிவிப்பது தண்டனைக்குரிய குற்றம் அது இப்போ. ஆக இந்த எஃப்ஐஆர் வந்து அப்லோட் பண்ணாங்க இல்லையா அந்த போலீஸ் அதிகாரிகள், அவர்கள் மேலே நீங்கள் முதல்ல எஃப்ஐஆர் போட்டுக்கணும். இந்த அரசாங்கம் அது பண்ணலை. ஐயா ராமசுப்ரமணியம் வந்து எதை வச்சு இது வந்து, ஆனால் அரசாங்கம் வந்து தன்னைத்தானே முதல்ல என்ன பாராட்டிக்குதுன்னா, குற்றம் நடந்த பதினாறு மணி நேரத்தில் நாங்கள் வந்து குற்றவாளியை கைது செய்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயுமே ரெண்டு குழப்பம் வருது. ஒன்று வந்து என்னென்னா, எஃப்ஐஆரில் பாதிக்கப்பட்ட பெண் தெளிவாக எழுதியிருக்கின்றார், என்னை வந்து இந்த மாதிரி வந்து வீடியோகிராஃப் எடுத்து என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செய்ததற்கு அப்புறமாக, பாலியல் துன்புறுத்தல் செய்ததற்கு அப்புறமாக எனக்கு வந்து ஒரு சார் இருக்காரு, என் சார் கூடயே நீ வரணும்னு சொல்லி என்னை வற்புறுத்தினாரு. இந்த கம் இந்த புகாரை அதனால தான் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இதில் ஒரு பயங்கரமான ஒரு மிஸ்ட்ரி இருக்குது. யார் அந்த சார்,
சார் ஒரு ஆடிக்கார் சார், அங்கே ஒரு ஆடிக்காரும் இருக்குது.
யார் அந்த சார்? இது வந்து சாதாரண விஷயம் இல்லை சார்.
ஆமாம், இப்போது இந்த இந்த சம்பவம் எஃப்ஐஆரில் அந்த பெண் குறி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் நேற்றைய முன்தினம் நினைக்கிறேன், சென்னை மாநகரோட காவல்துறை ஆணையர் அவர்கள், டிஜிபி ரேங்கில் இருக்கிற ஒரு அதிகாரி, அவர் சொல்கிறாரு எஃப்ஐஆரில் வந்து ஒரே ஒரு பேர் தான் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இப்போது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், புலன் விசாரணை செய்கிற அதிகாரியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் யார்? காவல்துறை ஆணையருக்கு கீழே வேலை பார்க்கின்ற அதிகாரிகள். காவல்துறை ஆணையர் வந்து இதுதான் ஒருத்தர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது அதற்கு மேலே குற்றவாளிகள் வந்தால் அந்த புலனாய்வு அதிகாரி என்ன பண்ணுவார்? காவல்துறை ஆணையர் சொன்னதை நிலைநாட்டுவாரா? புலனாய்வு எந்த போக்கில் போகுதோ அந்த போக்கில் போய் அந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பாராங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாத்தையுமே உயர்நீதிமன்றம் மக்களின் சார்பாக, ஏன்னா வந்து இது வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கேள்விகள் அனைத்துமே மாண்புமிகு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், லட்சுமி நாராயணன் ரெண்டு பேருமே ரொம்ப மக்களின் சார்பாக மக்கள்
அவங்க ரொம்ப அழகாக கேட்டாங்க, ஒரு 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 பெண்ணை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த மாதிரியாக நடந்திருக்கிறேன்னு இருக்காங்க.
ஒரு கேள்வி நேற்றுக்கு அதுவும் ஒரு கேள்வி வந்தது. ஆளுங்கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து என்னன்னா, அந்த பெண் தவறான ஒருவரை வந்து அவருடைய நண்பராக ஏற்றுக்கொண்டு விட்டார், அந்த நண்பர் ஓடி போயிட்டாரு, அப்ப தவறான ஒருத்தரை நண்பராக வைத்துக் கொண்டதுனால அந்த பெண்ணுக்கு அந்த பனிஷ்மெண்ட் தண்டனை அப்படின்றாங்களே.
எஸ் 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 இதெல்லாம் இந்த மாதிரி பேசுகிற
இதுக்கு முன்னாடி அந்த மகாவிஷ்ணுன்னு ஒருத்தரை ஓடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணீங்களே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் சார்?
ம் ம் ம்
இப்போ அந்த இந்த மாதிரியான விளக்கங்களையும் கொடுத்து இப்போ அப்போ நீதிபதிகள் தான் கேட்டாங்க,
நீதிமன்றம் அதான் சொல்லியிருக்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான ரகசியம் காக்க வேண்டிய பொறுப்பு போலீஸ் மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு.
அனைவருக்கும் உண்டு.
யார் சொல்ற? நீதிபதி சொல்றார்.
நீதிபதிகள் தான் சொன்னாங்க.
சரி சரி,
இப்போ நீதிபதிகள் கேட்ட கேள்விக்கு வந்து என்னன்னா, ஒரு விஷயத்தை அரசாங்கம் ஒத்துட்டாங்க. அந்த பொண்ணினுடைய பெயர் வெளியிட்டதிலிருந்து ஆரம்பித்து அந்த பெண்ணினுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா, டேமேஜ், அந்த டேமேஜுக்கு நீங்கள் என்ன ரெக்டிஃபிகேஷன் பண்ண முடியும்னு கேட்டப்போ அரசாங்கத்தினால எங்களால் இதுக்கு என்ன விதமான ரெக்டிஃபிகேஷன் பண்ண முடியாதுன்றதை ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதனால தான் இடைக்கால நிவாரணமாக இந்த இருபத்தஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க.
இருபத்தஞ்சு லட்ச ரூபா நம்ம பேசுவோம். இப்போ நம்ம ஒரு இப்போ சட்டத்தெல்லாம் நம்ம இப்போ பேசிட்டோம். நிறைய லேப்பிங் இருக்குது, செக்யூரிட்டி லேப் இருக்குது, சிசிடிவி பிரச்சனை இருக்குது, பல்கலைக்கழக பாதுகாப்பு இருக்குது. இப்போ எனக்கு என்ன டவுட்னா, சாருன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் தான் சொன்னீங்க. Sir, somebody has been waiting in out of position. We can't find out exactly where, who is whom. அதெல்லாம் நமக்கு தெரியல யார் இருக்கான்னு. But uh, the chain activities, anti-humanitarian activities to be continued in the all over the state, not only in the places, but also it has a many incidents to be continued. Who will take a response?
அதான் இது வந்து நிச்சயமாக நிச்சயமாக மாநில அரசாங்கமும் மாநில அரசாங்கத்தினுடைய போலீஸ் துறையை கையாளுகின்ற முதலமைச்சரும் நேரடி பொறுப்பாகும்.
Who will take a response?
இந்த அண்ணா பல்கலை பல்கலைக்கழக பொறுத்த மட்டும் வந்து என்னென்னா, மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பொறுப்பு ஏற்க வேண்டும்.
எப்படி
ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினராக திரு உதயநிதி ஸ்டாலினும் இருக்கிறார்.
ஸோ நிர்வாகக்குழு உறுப்பினர் வந்து என்னென்னா அந்த கிராஜுவேஷன் சமயத்தில் வர பட்டமளிப்பு விழாவில் வர்றவங்களுக்கு பட்டம் கொடுக்கறது மட்டும் வேலை கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகம் ஒழுங்காக நடவடிக்கிறதா நடைபெறுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கும் அவருக்கான அதிகாரம் இருக்குது. அதுக்கு தானே அங்கே நிர்வாக குழு உறுப்பினராக அங்கே போயிருக்கிறீங்க நீங்கள். அப்போ உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய, இவர் சொல்கிற மாதிரி பார்த்தா ஸ்டாலினுக்கு பொறுப்பு இல்லைன்னா அப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து அங்கேயே நிர்வாக குழு உறுப்பினராக இருக்கின்றார், அவருக்குமே அந்த பொறுப்பு இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனையை அரசாங்கம் எப்படி கையாளுகிறது என்று பார்க்கின்றோம். இது பற்றின விமர்சனம், அரசாங்கத்தினுடைய தோல்வி என்ற விமர்சனம் வரும். நீங்கள் வந்து அந்த விமர்சனத்தை உங்களால் ஏற்றுக்க முடியலை.
ஏற்றுக்க முடியல.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தை சேர்ந்த மாணவர்களை சேர்ந்த மாணவர்கள் கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் பதாகையை எடுத்துகிட்டு போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இந்த அரசாங்கம் மரணப்படுக்கையில் இருக்கின்றது, அதற்கு வந்து தீவிர சிகிச்சை கொடுங்கன்னு சொல்லிட்டு பதாகையை போய் வச்சாங்க. எந்த சட்டத்தின் கீழே அது குற்றம்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு பதாகையை வைக்கிறாங்க, மக்களுடைய மனக்குமுறலை வந்து அங்கே தெரிவிக்கிறாங்க. அதிகாலை மூன்று மணிக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போய் நீங்கள் இப்போ ஜெயிலில் அடைச்சாச்சு.
It's a part of democracy.
நீங்கள் வந்து ஒரு பதாகை வச்சது வந்து ஒரு குற்றம்னு நினைக்குது. இதை விட இன்னும் கொடூரம் சகோதரர் சொன்னது தான், முதலமைச்சருடைய போஸ்டர் மேலே சாணி அடிக்கிறதோ இல்லை செருப்பை கழட்டி அடிக்கிறதோ எந்த சட்டத்தின் கீழும் குற்றமாக வராது. சம்மந்தப்பட்ட நபர் மேல் நீங்கள் நேரடியாக அடிச்சிங்கன்னா அசால்ட் அஃபென்ஸு.
அதான்
ஒரு போஸ்டர் மேலே அடிக்கிறதோ, ஏன்னா நீங்கள் இப்போ தான் வந்து என்னென்னா திரு அமித்ஷா அவர்களுடைய உருவமையை நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து நீங்களும் உங்கள் கூட்டணி கட்சிக்காரர்களும் நெடுந்தூரம் இழுத்துன்னு போய் எரிச்சிங்க, கேட்டால் அது வந்து அஃபென்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஸோ அமித்ஷாவுடைய உருவபொம்மையை வந்து நீண்ட தூரம் இழுத்துன்னு போய் எரிக்கலான்றப்போ ஒரு முதலமைச்சருடைய போஸ்டர் மேலே ஒரு வயதான மூதாட்டி வந்து ஏதோ ஒரு கோபத்தைக்காண்டி செருப்பு தூக்கி போடுறாங்க.
மூதாட்டி
அந்த மூதாட்டி மேலே எஃப்ஐஆரை போட்டு ஒரு இளைஞரை அப்போ அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க. ஆக உங்களால் வந்து வெறும் விளம்பர அரசுன்னு ஏன் சொல்கிறேன்னா, உங்களை ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. உங்கள் மீது விமர்சனம் வைக்கின்றவர்கள் மீது வழக்குகள். ஏன்னா சவுக்கு சங்கர் மாதிரியான யூடியூபர்கள் மேலே குண்டாஸ் போடுறவங்களுக்கு வந்து இந்த ஞானசேகரன் குற்ற செயலில் ஈடுபடுற ஞானசேகரன் வந்து அவர் இருபது வழக்கில் பதினெட்டு வழக்கு அதிமுக காலத்துலாம் போட்டார், அதனால் நாங்கள் வந்து குண்டாஸ் எல்லாம் அது மேலே போட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு காரணத்துக்கு தான் இப்போ வர்றாங்க. ஆக அதிமுக ஆட்சி வந்து போய் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே போயிடுச்சு, மே மாதமே முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் மூன்றரை வருஷம் நீங்கள் தான் ஆட்சி இருக்கிறீங்க, இன்னொரு வருஷத்தில் தேர்தலை நீங்கள் சந்திக்க வரணும். ஆக உங்களுக்கு சே தேர்தலை சந்திக்கிற இருக்கின்ற பயம், ஏன்னா இப்போ மக்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை. ஸோ அவங்களுடைய வெறுப்பையும் கோபத்தையும் வெளிக்காமிக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த அகில ஏபிவிபி மாணவர்கள் போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வந்து பதாகையில் காமிச்சதோ இல்லை ஒரு மூதாட்டி வளசரவாக்கத்தில் அடித்ததோ. இதில் முக்கியமாக இதே வளசரவாக்கத்தில் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு திமுக நிகழ்ச்சியின் போது பெண் போலீஸ் காவலர்கள் மீது பாலியல் அத்துமீறல் நடைபெற்றது.
தாக்குதல் தாக்குதல்
செய்தது வந்து திமுக உடன்பிறப்புகள்.
அந்த பெண் காவலர்கள் வந்து முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, காவலர்களை மிரட்டி அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறீங்க. அந்த எம்எல்ஏ வந்து அவர் திரு பிரபாகர் ராஜா இது முன்னாடி நின்று அதுக்கு வாபஸ் வாங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் விமர்சனங்கள்லாம் திரும்ப வந்த உடனே திரும்ப அதே பெண் காவலர்களை வாங்கி எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களே, இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ மாதம் ஆச்சு, ஏன் சார்ஜ் ஷீட் போடல? அவரை சொன்ன ராமசுப்ரமணியம் இதுக்கு வந்து முதலமைச்சர் மேலே நீங்கள் வந்து குறை கூறக்கூடாதுன்றீங்க. உங்களுடைய போலீஸ் துறை கெட்டு குட்டிச்சேராகி விட்டது. ஸோ இந்த போலீஸ் துறை கெட்டு குட்டிச்சேரானதுக்கு வந்து இப்போ அதுவே இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்தது இல்லையா, அது வந்து ஒரு ஏழு எட்டு என்கவுண்டர் பண்ணாங்க. குறை நம்ம எண்ணிக்கை நான் கூட்டு குறை சொல்ல எனக்கு தெரியல, என்கவுண்டர் பண்ணாங்க.
கரெக்ட் என்கவுண்டர் ஒன்று தான், ஒரே என்கவுண்டர், ஒரே ஒரு
திருவேங்கடம்னு ஒருத்தரை முதல்ல பண்ணாங்க, நிறைய பண்ணாங்க.
ஆமாம், நிறைய பண்ணாங்க. அப்போ இதே கமிஷனர் ஆஃப் போலீஸ் திரு அருண்குமார் அவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த ரவுடிகளுக்கு என்ன பாஷை தெரியுமோ அந்த பாஷை நான் பேசுவேன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை பற்றி விமர்சனம் வந்த உடனே அவர் உடனே என்ன மாத்துறாருன்னா, இந்த ரவுடிகளுடைய பெரும்பாலான ரவுடியுடைய தாய்மொழி வந்து தெலுங்கு, நான் தெலுங்குல பேசுவேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போது கமிஷனர் ஆஃப் போலீஸ் என்ன சொல்கிறாரு, தெலுங்கு பேசுகிறவங்களாம் ரவுடிகளா? அப்போ முதலமைச்சர் உள்பட கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு மந்திரிகள் தெலுங்கு பேசுகிறவர்கள், அவர்கள்லாம் ரவுடின்னு சொல்லிட்டு இந்த கமிஷனர் சொல்கிறாரா? அதையெல்லாம் திரு ராமசுப்ரமணியன் ஏற்றுக்கிறாரா?
நீங்கள் போகிற போக்கெல்லாம் முதலமைச்சர் தெலுங்கு பேசுகிறார், தெலுங்கு தான் பேசுவாருங்கிறீங்க.
சொல்லலாமா sir? Mister sir mister Sufiyan
அவர் வந்து ஆந்திராவிலிருந்து வந்தவர் தானே, அதை அவர்களே ஏற்றுக்கொள்கிறார்கள்ல.
mister Sufiyan and Ramamurthy, நான்
இப்போ இதை பற்றி ஒரு தலைப்பே வைக்கணும் போல தெரியுது.
இல்லை இல்லை நான் சொல்றது வந்துன்னா எப்படி வச்சு பார்த்தாலுமே வந்து திரு
வந்து இன்டர்வியூ இன்டர்வியூ பண்ணலாமா
ஆ
சேகர் பாபுலேருந்து மாவண்ணா சுப்பிரமணியன்லேருந்து கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன்லேருந்து ஆரம்பிச்சு நான் வரிசையாக பேர் சொல்றேனே, மூன்றில் ஒரு பங்கு தெலுங்கு பேசுகின்றவர்களாம்.
இல்லை, அது ஒன்றும் அது ஒன்றும் தவறு இல்லை.
sir?
அதில்
அது ஒன்று.
Mister Sufiyan Sufiyan
தப்பு ஒன்றும் கிடையாது sir. ஆனால் Telugu பேசுகிறவங்க எல்லாம் ரவுடிங்கிற மாதிரி வந்து ஒரு கமிஷனர் பேசும்போது இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அதை சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கம் இந்த மாதிரி வந்து பேட்டி கொடுக்கறதுக்கான அனுமதி அரசாங்கத்திட்டிருந்து அவர் வாங்கியிருக்காரா? அரசாங்கத்திலிருந்து அவர் வாங்காத பட்சத்தில் கமிஷனர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகளும் சொல்லியிருக்கிறாங்க சார்.
mister Sufiyan
அரசாங்கத்தோட அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கமிஷனர்
ஒரு நிமிஷம்.
mister
ஏன்னா
பேசிட்டு போறாரு, விசாரணை
mister Sufiyan.
ராம ஐயா ராமசுப்ரமணியன்.
என்ன?